அண்ணா மறுமலர்ச்சி பேரவை நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாகராஜில் நடந்த மகா கும்பமேளாவில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள் என்ற செய்தி மிகவும் வருத்தமளிக்கிறது. அவர்களின் குடும்பத்தினருக்கு எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அங்கு நடக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு உரிய முறையில் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை செய்யவில்லை என்பதே இது எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. ஒரு விஐபிகளுக்கு அளிக்கும் பாதுகாப்பிலிருந்து மக்களுக்கு அளித்திருந்தால் இது போன்றதொரு சம்பவங்கள் நிகழாமல் தடுத்திருக்கலாம் என்று எங்களுடைய பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் தனி செயலாளர் அவர்கள் நேற்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். விலங்குகளுக்கு அளிக்கும் முக்கியத்துவம் மனிதர்களுக்கு அளிக்கவில்லை என்பதே இந்த மகா கும்பமேளாவில் உயிரிழந்த உயிரிழந்தவர்களின் எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. அங்கு நடக்கும் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்பதே எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும். மேலும் அங்கு நடந்த உயிரிழப்பிற்கு இங்குள்ள பாரதிய ஜனதா தலைவர்கள் மௌனம் சாதிப்பது ஏன் என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. அதாவது அவர்கள் ஆளும் மாநிலங்களில் உயிரிழப்புகள் வந்து அது ஒரு பொருட்டே அல்ல. மற்ற மாநிலங்களில் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உயிரிழப்புகள் ஏற்பட்டால் உடனடியாக துள்ளி குதித்து கொண்டிருந்து துள்ளி குதித்து எழுந்து உடனே பதவி விலக வேண்டும், முதல்வர் பதவி விலக வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் குரல் கொடுக்கவில்லை, நாங்கள் தான் ஆட்சி எதிர்க்கட்சி என்பது போன்ற பல பிம்பங்களை உருவாக்குகின்றனர். தற்பொழுது நடந்த உயிரிழப்புக்கு காரணத்திற்கான காரண காரணமானவர்களை கண்டிக்காதது ஏன் என்பதே எங்களுடைய பேரவையின் கருத்தாகும். மேலும் மனித உயிர் மனித உயிர்களை பாரதிய ஜனதா அரசு ஒரு ம பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதே தற்பொழுது நடந்த உயிரிழப்புக்கான ஒரு சம்பவம் எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்பதை இதனை வைத்து பார்க்கும்போது தெரிகின்றது. உரிய முறையில் பாதுகாப்பு அளித்திருந்தால் ஏன் இத்தனை உயிர்கள் பலியாயிருக்கின்றன என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக திகழ்கிறது. இது சம்பந்தமாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அங்கு நடக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான மாநில அரசை உடனடியாக கலைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒரு முப்பது உயிர்கள் என்பது செய்திகளில் வந்த ஒரு செய்தியை தவிர எத்தனை உயிர்கள் என்பது முழுமையாக இதுவரை தெரியவில்லை. மேலும் பலர் படுகாயமடைந்து அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்ற செய்தி மிகவும் வருத்தமளிக்கிறது. அவர்களின் குடும்பத்தினருக்கும் எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக பூரண நலம் பெற்று மீண்டும் இயல்பு நிலைக்கு வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இனிமேல் இது போன்றது சம்பவங்கள் எந்த மாநிலங்களிலும், அதாவது உத்தரப்பிரதேசம் மட்டுமல்ல, எந்த ஒரு மாநிலங்களிலும் நடைபெறாமல் இருக்க அங்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கும் அரசு மக்களுக்கு உரிய முறையில் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் கருத்தாகும். மனித உயிர்கள் எங்கெல்லாம் மறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் குரல் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கும் என்று பல்வேறு சமயங்களில் பல்வேறு சமூக வலைதளங்களில் எங்களுடைய பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்கள் தெரிவித்து வருகின்றார். அது போன்றதொரு சம்பவங்கள் தற்பொழுது நடந்தமைக்கு எங்களுடைய பேரவையின் சார்பாக ஆளும் பாரதிய ஜனதா அரசை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் இனி வரும் காலங்களில் உரிய முறையில் பாதுகாப்பு அளித்து மக்களுக்கு உரிய முறையில் சேவை வழங்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.